ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஃப்டர் டியூட்டி நான் என்னென்ன பண்ண போகிறேன், எப்படி சாப்பிட்றேன், எங்கே போயிட்டுருக்கேன், அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோடய ஹாஸ்டலில் ஃபுட்டு நல்லா இருக்காது. ஸோ அதனால் outside food chicken fried rice வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு இப்போ தான் நான் நடந்து போயிட்டுருக்கேன். என் பேக்கில் பாருங்கள், ஆல்ரெடி வச்சுருக்கேன், உங்களுக்கே தெரியும்.
அச்சோ, மழை வேற வந்துருச்சு. இந்த ஏரியாவில் தான் போகணும். மழை வேற வந்துடுச்சு. இப்போ தான் ஹாஸ்டலில் ஃபுட்டு நல்லாவே இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு போகிறேன். வாங்கிட்டு இப்போ தான் நடந்து போயிட்டுருக்கேன்.
இந்த வழியாக தான் நான் எப்போவுமே ரெகுலராக நடந்து போயிட்டுருப்பேன். ஆக்சுவலாக இந்த ஏரியா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க.
இப்போ தான் டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். வரும்போது ஃபுல்லாக மழை. அதான் டியூட்டி முடிச்சுட்டு எப்படியோ ஹாஸ்டல் ஃபுட்டு நல்லா இருக்காது. ஸோ அதனால் இப்போவே அட்வான்ஸாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பேக்கில் வாங்கி எடுத்து நடந்து போயிட்டுருக்கேன். பார்த்துக்கோங்க, இதுதான். பட் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க என்னென்னு, பெங்களூர் இருக்கா, நல்லா என்ஜாய் பண்ணுறா, நல்லா சம்பாதிக்கிறா, உங்கள் பிள்ளைங்க என்ன வெளியே போய் சம்பாதிக்கிறாங்க, அப்படி கஷ்டப்படுறாங்க, இப்படி பண்ணுறாங்க. பட் வீட்டில் இருக்கிற வரைக்கும் வீட்டு சாப்பாடோட அருமை நமக்கு தெரியாது. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அதோட அருமை தெரியும். இப்போ வீட்டில் இருக்கும் போதே நல்லா சாப்பிட்டுக்கோங்க. ஹாஸ்டலில் வந்தீங்கன்னா தெரியும் சாப்பாடோட அருமை, சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி டெய்லி சுத்தமாக சாப்பாடே நல்லா இருக்காது. நிறையா நாளாக சாப்பிடாமலாம் படுத்துட்ருக்கேன் தெரியுமா. கரெக்டாக டியூட்டி முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்றதை நான் அந்த வீடியோவில் வந்துட்டு முழுசாக சொல்கிறேன். டியூட்டி முடிச்சுட்டு ஃபுட்டு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு பேக்கில் வச்சுக்கிட்டு ஹாஸ்டலுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எப்படியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எங்களோட ஹாஸ்டல் ஃபுட்டு எப்படி வரும், என்ன போடுவாங்க, எப்படி கொண்டு வந்து வைப்பாங்க, நான் ஸ்டே பண்ணியிருக்கிற ரூம் எப்படி இருக்குது எல்லாம். வெளியே பார்க்க மட்டும்தான் அவ்வளோ நல்லாயிருக்கும், உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள். இங்கே ஒரு பார்க் இருக்கும். டெய்லி இந்த ரோட்டில் தான் நடந்து போயிட்டுருப்பேன். நல்லாயிருக்கும் இந்த ஏரியா, அந்த கிளைமேட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். ரோட் போகும். அப்படியே இப்போ நடந்து போயிட்டுருக்கேன். எல்லாரும் மூக்கு மேலே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நான் நடந்து போயிட்டுருக்கும் போது ஸ்டெப்பில் வந்து ஸ்லிப் ஆகி இங்கே அடிபட்டுருச்சு. அதோட காயம்தான் போக மாட்டேங்குது. அதான் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி ஒரு க்ரீம் கொடுத்துருக்காங்க, அதை அப்ளை பண்ணியிருக்கேன். பார்ப்போம் போகுதா இல்லையான்னு சொல்லி. அப்பா மூச்சு வாங்குது, நடக்கவே முடியல.
ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே ஒரு பேக்கரி ஷாப் இருக்கும். எனக்கு ஏதாச்சும் கேக் சாப்பிட்ணுன்னு போல் தோணுச்சுன்னா இங்கே இருக்கிற பேக்கரி ஷாப்பில் தான் வாங்கி சாப்பிடுவேன். அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? கிட்ட வேணால் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. இந்த பேக்கரி ஷாப் தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஒரு கப் கேக்குமே வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ். பட் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் நான் இருக்கிற இங்கே ஏரியாவில் வந்துட்டு நார்மலாக நம்ம ஊர் கடையில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன ஷாப்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே திண்டின்னு ஒரு வெஜ்ஜு ஷாப் இருக்குது. நான் எனக்கு ரொம்ப பசி பசிச்சதுன்னா, அப்புறம் ஹாஸ்டலில் ஃபுட்டு சரியாக இல்லைன்னா நான் வந்துட்டு இந்த ஷாப்பில் தான் வந்து சாப்பிடுவேன். இங்கே வந்துட்டு வெஜ்ஜில் எல்லாமே கிடைக்கும். நார்மலாக ரெண்டு கல் தோசையே இங்கே வந்துட்டு sixty five rupees. Ghee dosa, tea, coffee எல்லாமே இங்கே கிடைக்கும். பட் ஃபுல் வெஜ் தான், நான்வெஜ் எதுவுமே கிடைக்காது. அவ்வளோதான், ஹாஸ்டல் பக்கத்தில் வந்துட்டேன். நான் இருக்கிற ஹாஸ்டல் காமிக்கிறேன் இருங்க. ஆளே இல்லாத ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். மோஸ்ட்டாக அந்த ரோட்டில் இந்த ரோட் சைடு யாரும் வரமாட்டாங்க. நல்லாயிருக்கும் இந்த ஏரியா, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற வீடோட ரெண்ட்டே ரொம்ப அதிகமாக இருக்கும் நார்மலாக இருக்கிறத விட, because of இந்த லொக்கேஷன். அதனால் அவ்வளோதான், ஹாஸ்டல் பக்கத்தில் வந்துட்டோம். இப்படி தான் போகணும். நிறைய பேர் நீங்கள் வந்துட்டு கேட்பீங்க, ஏன் நடந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நடந்து போகலாம், நடந்து போனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதில்லை. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் ஹாஸ்டலுக்கும் நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ்க்கும். ஸோ அதனால நான் எப்போவுமே வாக்கில் தான் போவேன். நான் என்னோடய ஹாஸ்டலோட லொக்கேஷன் வந்துச்சு வெளியேருந்து பார்க்க ரொம்ப பெரிய வீடு மாதிரி தெரியும். நான் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நான் ஸ்டே பண்ணுறதுக்கு இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது தான் என்னோடய ஹாஸ்டல். கேட் ஓப்பனில் தான் இருக்கும். செக்யூரிட்டியை காணும். புதுசாக டேபிள்லாம் போட்டிருக்காங்க. பையா பார்சல் நியூ கபோர்டா? ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சல் தான் இப்போ வாங்குறேன்.
இதுதான் என்னோட ஹாஸ்டல். என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு நான் பார்க்க காமிக்கிறேன். இதுதான் எங்களுக்கு ஃபுட்டு வர பிளேஸ். பாத்தியா, இப்போ தான் வந்தேன். வந்து பார்த்தா சாப்பாடு இல்லை. டைம் என்ன ஆகுது? கரெக்டாக எயிட் தேர்ட்டி தான் ஆகுது. இங்கே சப்பாத்தி இருக்கா? இந்த சப்பாத்திக்கு தால் சாம்பார். டெய்லி இந்த சாம்பார் தான். பார்த்தீங்களா, காலி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி. இப்படி இருந்தால் நான் எப்படிங்க வந்து சாப்பிட்டீங்களா? நான் சொன்னதுக்கு நீங்கள் நம்பலைல்ல, சாப்பாடே இல்லை. அதனால தான் நான் முன்னாடியே வரும்போது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் அதை தான் சாப்பிட போகிறேன். ஓகே, நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிடும் போது சாப்பிடும் போது வரேன். பாய். ஹாஸ்டல் பார்க்கணும் ஹாஸ்டல் பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, நான் காமிக்கிறேன். எல்லோரும் டென்ட் ஹவுஸ் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா டென்ட் ஹவுஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்துட்டு ஹாஸ்டல் ஹவுஸ் மாதிரி இருக்கும். எல்லோரும் பாருங்க இப்படி தான் இருக்கும். இங்கே ஒருத்தர் இருப்பாங்க, இங்கே ஒருத்தர் இருப்பாங்க, இங்கே ஒருத்தர் இருப்பாங்க, இங்கே ஒருத்தர் இருப்பாங்க, இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர். இதுதாங்க அப்படி இருந்த பிளேஸில் வந்துட்டு செப்ரேட்டாக ஒன் பிஹெச்கேல இருந்தது. அந்த இடத்துல நல்லா இருந்தது ஹாஸ்டல். பட் இங்கே எனக்கு இந்த ரூம் தான் கொடுத்தாங்க. சரி, போகிற இடத்துலலாம் பரோட்டா எதிர்பார்க்கக்கூடாதுல்ல, அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா என் நிலமைய? இங்கே பாருங்கள், இதுதான் ஸ்க்ரீன். உள்ளே அப்படியே வந்தால் இதில் நான் எந்த இடத்துல இருக்கேன், என்னோடய பெட்டு இதில் எங்கே இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே இதுதான் நான் தங்கிட்டு இருக்க பிளேஸ். ஓகே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கூப்பிட்றேன். பாய்.
நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன் இந்த ட்ரெஸ்ஸு. இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, பார்சல் வந்துச்சு, எப்படி ஃபிட்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலான்னு நான் ட்ரை பண்ணேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே இருந்தது. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு அப்படியே வந்துட்டு யூனிஃபார்மை சேஞ்ச் பண்ணிட்டு இதை ஒன்ஸ் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.